உள்ளாட்சி கூட்டுறவு சங்கத்துடைய முன்னாள் என்னால் பிரதிநிதிகளே, வரிவந்திருக்கின்ற பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, பத்திரிகையாளர்களே, ஊடக கனிம வள நிதியிலிருந்து ஆனந்தன் வீடு முதல் சின்னத்துறை வீடு வரை சிமெண்ட் காங்கிரீட் சாலை அமைக்க நாலு லட்சம் ரூபாயும், ஆறுமுகம் வீடு முதல் நாடக மேடை வரை சிமெண்ட் காங்கிரீட் சாலை அமைத்த ரெண்டு லட்சம் ரூபாயும், தண்டபாணி வீடு ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியிலே சுற்றுச்சுவர் கட்டுதல் வீடு வரை சிமெண்ட் காங்கிரீட் சாலை அமைக்க ஏழு லட்சம் ரூபாயும், குமரவேல் டீக்கடை முதல் குபேரா விநாயகர் கோயில் வரை சிமெண்ட் காங்கிரீட் சாலை அமைக்க ஆறு லட்சம் ரூபாயும், அதே மாதிரி மானூர் தாழையூத்து சாலை சின்னச்சாமி உள்ளாட்சி கூட்டுறவு சங்கத்துடைய முன்னாள் என்னால் பிரதிநிதிகளே, வரிவந்திருக்கின்ற பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, பத்திரிகையாளர்களே, ஊடக கனிம வள நிதியிலிருந்து ஆனந்தன் வீடு முதல் சின்னத்துறை வீடு வரை சிமெண்ட் காங்கிரீட் சாலை அமைக்க நாலு லட்சம் ரூபாயும், ஆறுமுகம் வீடு முதல் நாடக மேடை வரை சிமெண்ட் காங்கிரீட் சாலை அமைத்த ரெண்டு லட்சம் ரூபாய். மாவட்ட திட்ட அலுவலர் மரியாதைக்குரிய திருமதி திலகவதி அவர்களே, பழனி கோட்டாட்சியர் விரும்புகிறேன். அதோடு நமது பகுதிக்கு காவிரி ஆற்றிலிருந்து குடிநீர் நம்ம தொகுதியில் இருக்கின்ற எழுபத்தி ஏழு ஊராட்சிகளுக்கும் பழனியில் இருக்கின்ற இருபது ஊராட்சி, கீரனூர் பேரூராட்சி, நெய்க்காரப்பட்டி பேரூராட்சி, ஒட்டன்சத்திரம் நகராட்சிக்கு ஆயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி பணி பத்து மாசமா நடந்துகிட்டு இருக்கிறது. விரைவில் ஆகஸ்ட் மாதத்துக்குள்ளாக குடிநீர் மாணவர்கள் இருக்கின்ற அத்தனை வீடுகளுக்கும் தெருக்களில் பைப் இருக்காது. வீடு வீடுக்கு பைப் கனெக்ஷன் போடுவதற்கு ஏற்கனவே டெண்டர் விட்டாச்சு. இனிமேல் தெருக்களில் பைப்பே இருக்காது. ஒரு நபருக்கு ஐம்பத்தஞ்சு லிட்டர் தண்ணி, ஒரு வீட்டில் நாலு பேர் இருந்தீங்கன்னா இருநூத்தி இருபது லிட்டர் தண்ணி தினந்தோறும், ஒரு நாள் விட்டு ஒரு நாள்ல தினந்தோறும் வருகின்ற வகையிலே திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு, இன்னும் முப்பது ஆண்டு கழிச்சு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி நாலுலே மக்கள் தொகை எவ்வளவு இருக்கும் என்பதை அறிந்து முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டத்தை உருவாக்கியிருக்கிறார். எனவே இந்த திட்டம் ஆகஸ்ட் மாதத்துக்கு முன்பாக, ஆகஸ்ட் மாதம் இறுதிக்குள்ளாக முடிந்து தண்ணீர் மானூருக்கு வரும் என்பதை வந்திருக்கின்ற தாய்மாருக்கு நான் தெரிவிச்சேன். நீங்க நூறு நாள் போயிட்டு வந்தாலும் சரி, வயலுக்கு போயிட்டு வந்தாலும் சரி, எங்காச்சும் வெளியூர் போயிட்டு வந்தாலும்.